சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Blessed is the man that walketh not in the counsel of the ungodly, nor standeth in the way of sinners, nor sitteth in the seat of scornful. Psalms one one.
దుష్టుల ఆలోచన చొప్పున నడువక, పాపుల మార్గమున నిలువక, అపహాసకులు కూర్చుండు చోటున కూర్చుండక. కీర్తనల గ్రంథం ఒకటో అధ్యాయం ఒకటో వాక్యం.
துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். சங்கீதம் ஒன்று ஒன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, தேவன் எதிர்பார்க்கிற ஸ்தானத்தில் நாம் இல்லாதபடியினாலே ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட இந்த வார்த்தையினால் பேசுகின்றார். தேவன் எதிர்பார்க்கின்ற இடம் எது என்று நாம் யோசித்து பார்ப்போமானால் தேவன் இந்த வார்த்தையினாலே நம்மோடு கூட பேசுகின்றார். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நாம் மற்ற இடங்களில் இருப்பதை காட்டிலும் கர்த்தருடைய வேதத்தை தியானித்து கொண்டிருப்போமானால் நிச்சயமாய் தேவனுக்கு பிரியமான இடத்திலே இருக்கிறோம் என்று அர்த்தம். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரை மட்டும் ஒப்பு கொடுத்து அவர் விரும்பும் ஸ்தானத்திலே நாம் நிலைத்திருப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.